Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நேற்று களை வெட்டினோம்ல, செடி மிளகாய் செடி இல்லாத இடத்தெல்லாம் மிளகாய் செடி நட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நடத்துன்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா பாசிக்கணும், இந்த மாதிரி நல்லா ஊறணும். அப்புறம் இல்லாத இடம்லாம் பார்த்து நட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு ஒரு செடி கூட இல்லை. அங்கே தாராளமாக ஒரு நாலு செடி நடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் தக்காளி வச்சுருக்கு. எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்? நட்டாச்சு. வளர வளர உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Okay bye, subscribe my channel. Thank you.